அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். விதியை மதியால் வெல்லலாம், நம்முடைய முன்னோர்கள் சொல்லிய வாக்கு. விதி என்றால் என்ன? மதி என்றால் என்ன? விதி என்பது இது நடந்தே தீரும் என்று உறுதிப்படுத்தப்பட்ட பராபரத்தின் வாசகம். ஒருவன் பிறந்தால் இறந்தே ஆக வேண்டும் என்பது விதி. விதி என்பது மாற்றப்பட முடியாதது. இது நிகழ்ந்தே தீரும், இதை இப்படித்தான் செய்தாக வேண்டும், இதற்கான வழிமுறை இதுதான், இதுதான் செய்யப்பட வேண்டியது என்றெல்லாம் சொல்லுவது விதியைத்தான். மதி என்பது புத்தி என்று பொதுவாக எல்லோரும் கருதி இருக்கிறார்கள். அறிவை கொண்டு வெல்லலாம் என்பதாக கருதி இருக்கிறார்கள். உண்மையிலேயே அதன் பொருள் அது அல்ல. மதி என்று சொல்லப்பட்டது சந்திரகலையை குறிக்கிறது. மரணம் என்பது நிகழ்ந்தே தீர வேண்டும் என்பது ஒவ்வொரு உயிருக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை. பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறந்துதான் தீர வேண்டும். ஆனால் இந்த மரணத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் மதிக்கு இருக்கிறது, அதாவது சந்திரனுக்கு இருக்கிறது, சந்திர கலைக்கு இருக்கிறது. எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் தொடர்ந்து வாசித்து வருகிறோம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்காக பிரிந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஒன்றாக இணைத்து சுழுமுனை மையத்திலே அதை நிலைநிறுத்தி உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனோடு கலக்க வைக்கக்கூடிய காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும். அப்படி சாதித்துக் கொண்டவர்கள் பிறவா பெருநிலையை பெறுவார்கள் என்று சொன்னார்கள். இதை சாதிப்பதற்கு இருக்கக்கூடிய வழி சாவி என்பது சந்திரகலைதான் என்றும் சொல்லியிருந்தார்கள். எவர் ஒருவர் சரியாக சந்திரகலையை ஓட்டி வாசிப்பயில முயற்சி செய்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி காண்பார். இந்த சந்திரகலையை பற்றி சொல்லும் போது பலருக்கும் பல ஐயங்கள் ஏற்படுகின்றன. சந்திரகலையை ஓட்டச் சொன்னீர்கள், எப்போதுமே சந்திரகலையை ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டுமா என்கிற வினா வருகிறது. நீங்கள் வாசிப்பயிற்சி செய்வதற்காக அமர்ந்திருக்கும் போது, யோக பயிற்சி செய்வதற்காக அமர்ந்திருக்கும் போது சந்திரகலையை ஓட்டுங்கள். பணி செய்து கொண்டிருக்கும் போது, அலுவல் காரணமாக வெளியே சென்றிருக்கும் போது, மற்ற பிற காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது சூரியகலையை நடத்தி கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சந்திரகலை சூரியகலை மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்கும். இதை தெரிந்து கொள்வதற்கு சரஞானம் தெரிந்திருக்க வேண்டும்.
சரஞானத்தை போதிக்கக்கூடிய நூல்கள் இருக்கின்றன. சரஜோதி மாலை என்ற நூல் இருக்கிறது. இந்த சரம் குறித்தான விளக்கங்களை இதுவரையிலும் நாம் சொல்லவில்லை. தற்போது நாம் பதிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய போகர் 7000 என்கிற பதிவு சில பதிவுகளுக்கு பிறகு முடிவுக்கு வரப்போகிறது. அதன் பிறகு இந்த சர ஓட்டம் என்றால் என்ன, சர ஓட்டத்தை எப்படி மாற்றி அமைப்பது, எப்போது எந்த சரத்தை ஓட்ட வேண்டும், எப்போது சந்திரகலை, எப்போது சூரியகலை, இதன் காரணமாக என்ன நமக்கு கிடைக்கும், இவை பற்றியெல்லாம் விரிவாக எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு உபதேசித்த சரஞான கலை பற்றியதான நூற்பதிவை தொடர்ந்து நாம் பதிவிட இருக்கிறோம். சந்திரன் என்பது மதி. விதியை மதியால் வெல்லலாம். பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும் என்கிற விதியை சந்திரகலையை ஓட்டி ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்ப்பிக்கக்கூடிய காரியத்தை செய்துவிட்டால் நிச்சயமாக வெல்லலாம். எதை வெல்லலாம்? மரணத்தை வெல்லலாம். ஒருவேளை மரணம் என்ற நிலையை நோக்கி நகர்ந்திருந்தாலும் கூட மறுபடியும் பிறவா நிலையை பெற முடியும். ஆத்மா என்பது ஜோதி நிலையிலே மாறியிருந்து சூட்சும தேகியாக நீண்ட நெடிய காலம் இந்த உலகிலே வாழ்ந்திருக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையிலே எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதி நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரு அருண் பிரகாச வள்ளலார் ஜோதி நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யோக சாதனம் பயிலக்கூடிய ஒருவர் தன்னுடைய இறுதி நாளிலே சமாதி அடைந்த போது அவருடைய உடலை பாதுகாப்பாக சமாதியிலே வைத்து விபூதி, வில்வ இலை, துளசி இலை ஆகியவற்றை கொண்டு பக்குவப்படுத்தி மூடி வைக்கிறோம். சில காலத்திற்கு பிறகு அவருடைய ஆன்மா ஜோதிமயமாக மாறி தேகமும் கூட கற்பூரமாக கரைந்துவிடும். கற்பூர தேகமாக கரைந்துவிட்ட நிலையிலே, ஜோதி நிலையிலே அந்த யோகி நீண்ட நெடிய காலம் இந்த உலகிலே வாழ்ந்திருப்பார். அண்ட சராசரங்களை சுற்றி வருவார். இத்தனை பெரிய ஆற்றல்கள் எல்லாம் அவருக்கு நிச்சயமாக வந்து சேரும். இத்தனையும் சாதித்துக் கொள்வதற்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி சந்திரகலையை ஓட்டுவது மட்டும்தான். மறுபடியும் ஒரு முறை சொல்லுகிறேன், யோக பயிற்சி செய்யும் போது மட்டும் சந்திரகலையை ஓட்டி பழகுங்கள். அதன் பிறகு உங்களுடைய பணிக்கேற்றபடியாக, சூழலுக்கு ஏற்றபடியாக, உடல் தட்ப வெப்பத்திற்கு ஏற்றபடியாக சந்திரகலை அல்லது சூரியகலையை மாற்றி மாற்றி ஏற்றிக் கொண்டிருக்கலாம். யோக சாதன பயிற்சி செய்யும் போது சந்திரகலையை சரியாக உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி பயிற்சி செய்யும் போது இந்த இரண்டும் ஒன்றாக பின்னி பிணைவதற்கு அது வசதியாக இருக்கும். சந்திரகலை சூரியகலை என்பது இரண்டு தனித்தனியாக சென்றது. சந்திரகலை உயர்ந்தும் சூரியகலை தாழ்ந்துமாக வரும்போது இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சேருகிறது. அந்த நிலையில இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி ஒரு தமர் கம்பி போல, ஒரு கயிறு போல மாறுகிறது. இந்த தமர் கம்பியை கொண்டு சுழுமுனை கதவத்தை திறக்க முடியும்.
புருவ மத்தியம் என்று சொல்லப்பட்டது இந்த இடம் என்று பலர் தவறுதலாக கருதியிருக்கிறார்கள். இந்த இடம் அல்ல. உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவரவர் கட்டை விரல் உயரத்திற்கு உள்ளே தலைக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்திற்குத்தான் சுழுமுனை அல்லது புருவ மத்தியம் என்று பெயர். அந்த இடத்திலே சந்திரகலையை உயர்த்தி கொண்டு போனால் மட்டும்தான் மனம் ஒடுங்கும். இப்படி ஒடுங்கிவிட்டால் நிச்சயமாக மதியால் விதியை வெல்லலாம். மரணித்தே ஆக வேண்டும் என்கிற விதியை நிச்சயமாக வென்றுவிட முடியும். காலனை காலால் உதைத்தான் என்று எம்பெருமான் ஈசனை சொல்வதற்கு காரணம் இதுதான். கால், எந்த கால்? சந்திரகலை. சந்திரகலையை உயர்த்திய காரணத்தால் காலன், அதாவது யமன், மரணம் என்பது இல்லாமல் ஆயிற்று என்பது இதன் பொருளாகிறது. விதியை மதியால் நிச்சயமாக வெல்ல முடியும். மதி என்கிற சந்திரகலையை சரியாக பயன்படுத்தும் போது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இங்கே ஒரு சிறிய சிக்கல் இருக்கிறது. எப்படித்தான் சந்திரகலையை சரியாக ஓட்டி நாம் பயிற்சியை செய்து கொண்டிருந்தாலும் கூட எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து விடுவது வாடிக்கை. நான் பயிற்சியை சரியாக செய்கிறேனா இல்லையா? நான் செய்கிற பயிற்சி எனக்கு நன்மையை கொடுக்குமா கொடுக்காதா? இந்த பயிற்சியை செய்யும் போது நாம் ஏதாவது தவறு செய்துவிட்டால் அது அப்படியே நடந்துவிடும் என்று சொல்லுகிறார்களே. எதை நினைக்கிறோமோ அது நடக்கும் என்று சொல்லுகிறார்களே. ஒருவேளை என்னுடைய பயிற்சிக்கு இடையிலே நான் சரியாக பயிற்சி செய்யவில்லையோ, எனக்கு சமாதி கை கூடாதோ, ஒருவேளை எனக்கு மரணம் வந்துவிடுமோ என்கிற அச்சம் யோக சாதகனுக்கு வருவது வாடிக்கைதான். இந்த இடத்திலேதான் குருவின் உதவி அவசியமாகிறது. சாமானியன் யோக பயிற்சி செய்யக்கூடியவன் என்ன நினைத்தாலும் அது நடக்கும். எதிர்மறையாக அவன் சிந்திக்கக்கூடியதும் கூட அப்படியே நடந்துவிடும். எதிரே வருகிற வாகனம் என் மீது மோதிவிடுமோ என்று நினைத்தால் அந்த வாகனம் மோதிவிடும். என்னை இவன் அடித்து விடுவானோ என்று நினைத்தால் அவன் அடித்து விடுவான். என் மனைவி என்னோடு சண்டையிட்டு விடுவாளோ என்று நினைத்தால் அவள் சண்டையிட்டு விடுவாள். உங்கள் எண்ணங்கள் அதற்கேற்ற அசைவுகளை மற்றவர்களிடத்திலே கொடுத்து விடுகிறது. ஆனால் ஒரு சத்குருவை சார்ந்து யோக சாதனம் பயிலக்கூடியவன் இதிலிருந்து தப்புகிறான். எப்படி என்பதையும் புரிந்து கொள்வோம். நீங்கள் எதிர்மறையாக சிந்தித்தாலும் கூட உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை காரணமாக தவறான விளைவுகள் எதுவும் ஏற்பட்டு விடாதபடியாக சத்குருமார்கள் உங்களை பாதுகாக்கிறார்கள். உங்கள் எண்ணங்கள் ஆன்மாவிலே சென்று பதிந்து விடாதபடியாக உங்களை அவர்கள் வடிகட்டுகிறார்கள். நேராக நீங்கள் சிந்திக்கக்கூடியவற்றையெல்லாம் நேராக ஜீவனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். எதிர்மறையாக நீங்கள் சந்திக்கக்கூடியவற்றை ஜீவனிலே எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டு விடாதபடியாக வடிகட்டி பாதுகாக்கிறார்கள். ஒரு சத்குருவின் உதவி என்பது இப்படித்தான் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுடைய சத்குரு உங்களை சரியான பாதையிலே அழைத்துச் செல்வார். இது காரணமாக ஒருவரை சரணடைந்து அவரை பின்பற்றி அவர் வழியிலேயே யோகம் பயில வேண்டியது அவசியமாகிறது.
ஒரு உத்தம சத்குருவை சரணடைந்தான பிறகு மனதை வேறு வழியிலே செலுத்தாமல் அவரையே தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்மறையாக சிந்தித்தாலும், தவறான விடயங்களை நீங்கள் மனதால் ஈர்க்க முயற்சி செய்தாலும் கூட, உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறை விடயங்களிலே சென்றாலும் கூட, அதனால் எந்த விதமான பாதக விளைவுகளும் வந்துவிடாதபடியாக உங்கள் சத்குரு உங்களை பாதுகாக்கிறார். இதை அடியேன் என்னுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன். யோக சாதன பயிற்சியின் மூலமாக உடலிலே ஏற்பட்ட அதிகபட்சமான வெப்பம் காரணமாக நெஞ்சிலே ஒரு வகையான வலியும் தொந்தரவும் எரிச்சலும் ஏற்பட்டது. இந்த வேதனை காரணமாக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றபோது எனக்கு இதயத்திலே ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி இதய சிகிச்சை நிபுணரிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். அங்கே பணத்திற்கு ஆசைப்பட்ட அந்த மருத்துவர் அறுவை சிகிச்சை என்பதாக பல விடயங்களை சொன்னார். நான் சொல்லியது ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. ஒப்புக்கொள்ளாத நான் அங்கிருந்து வந்துவிட்டேன். இந்த தாடி முடி ஆகியவற்றை எடுக்கும்படியாக அந்த மருத்துவர் சொன்னார். அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை, வந்துவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய அன்பிற்கு பாத்திரமான தம்பி முத்துகிருஷ்ணன் என்பவர் மதுரையில் இருக்கிறார். அவர் மற்றொரு முதிய வயது இதய மருத்துவரிடத்தில் என்னை அழைத்துச் சென்றார். அவர் பரிசோதித்து பார்த்துவிட்டு, நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு எந்த விதமான பாதக விளைவுகளும் இல்லை, யார் உங்களை இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தியது என்று கேட்டு, நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு இருப்பது வெறும் வயிற்று புண் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனை தான், கேஸ்ட்ரைட்டிஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பிரச்சனை தான், எனவே அஞ்சாமல் சென்று வாருங்கள், நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இங்கே பயத்தின் காரணமாக, எதிர்மறை விளைவுகள் காரணமாக ஒரு தவறான சிகிச்சைக்கு நான் அழைத்துச் செல்லப்பட்டேன். ஞானபிதாவை நம்பினேன். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் நிச்சயமாக எனக்குள்ளே இருந்து என்னை காப்பாற்றுவார் என்பதை நம்பினேன். ஞானபிதாவின் அனுக்கிரகத்தால் என்னுடைய புத்தியிலே தெளிவு ஏற்பட்டு அவர்களுடைய சிகிச்சைக்கு ஒப்புக்கொள்ளாமல் அங்கிருந்து வெளியே வந்துவிட்டேன். அதன் பிறகு இன்றளவும் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல நிலையிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், உத்தம சத்குருவை சார்ந்திருக்க வேண்டியதின் அவசியத்தை உங்களுக்கு புரியப்படுத்துவதற்காக. விதியை மதியால் வெல்லலாம். ஒருவேளை என்னுடைய விதி மருத்துவ சிகிச்சைக்கு ஆட்பட வேண்டும் என்று இருந்திருக்கலாம். மதி சந்திரகலையை உயர்த்தி ஞானபிதா சொல்லியபடியாக யோக பயிற்சியை செய்த காரணத்தால் காப்பாற்றப்பட்டேன் என்பதுதான் உண்மை. விதியை மதியால் வெல்லலாம், நிச்சயமாக வெல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.